நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kunguma Priya. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் என்ன எல்லாமே நல்ல விஷயமா தான் நடக்கணும், நம்ம அண்ணன் நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசத்தோட கனவோட இங்கே வந்தாரு. ஆனால் அவர் கனவு எல்லாமே ஒரே அடியாக சரிஞ்சு போச்சுங்க. இது எல்லாம் யார் மூல காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சலி தாங்க. அஞ்சலி பண்ண சூழ்ச்சியில நம்ம கார்த்தி மாட்டுன்னு ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காரு. கார்த்தி பாவம் என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம முழிக்கிறாரு. ஏன்னா கௌதம் மேல கார்த்தி உயிரே வச்சுன்னு இருக்காரு. ஆனா இந்த விஷயம் நம்ம கௌதம்க்கு தெரியும், இருந்தாலும் சொத்துக்காக அவன் எப்படி மாட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குள்ள ஒரு தவறான ஒரு புரிதலை ஏற்படுத்தின்னு இருக்காரு. கார்த்தி இப்படி பண்ணிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். ஆனா இந்த அஞ்சலி பண்ண சதியால கரெக்டா கௌதமாலையும் யோசிக்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே கரெக்டா நம்ம கார்த்தி வெளியே வந்து நின்று எல்லாமே அஞ்சலி வந்து இங்க வந்து சைன் வாங்கிட்டு வந்து எல்லாமே பார்த்துட்டாங்க. அதனால எல்லாமே இவனோட சதி வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருது. இப்போ வந்து கார்த்தி ரொம்பவே கேடு கெட்டவன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் மனசுல பதிஞ்சிருது. ஆனா இலக்கியாவுக்கு நல்லாவே புரியுது, இது எல்லாமே அந்த அஞ்சலியோட சதி திட்டம் தான், அஞ்சலி ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறான். யோசிச்சு பார்க்கறதோட மட்டும் இல்லாமல் ஒரு சதி திட்டத்தை தீட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புரிய வருது. உடனே கார்த்திக் வருது பாருங்க கோவம், இதெல்லாம் யாரால நடந்திருக்கும், எப்படி நடந்திருக்கும், இதை வீட்டுக்கு போய் பார்த்தா தெரியும், இதுக்கெல்லாம் மூல காரணம் மட்டும் அஞ்சலி இருந்தா அஞ்சலி நான் உயிரோடய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஆதங்கத்தையும் வெறியும் வளர்த்துன்னு இருக்காரு. ஐயோ இந்த வேகத்துல போனா அஞ்சலியோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்ற மாதிரி தான் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு ஒரு பக்கம் இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த போற வழியில அஞ்சலி போன் பண்றா. என்ன கார்த்தி போன வேலை எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சா சிரிச்சுனே பேசுறா. உடனே அஞ்சலி இப்ப வீட்டுக்கு தான் வந்துன்னு இருக்கேன், நல்ல காரியமா உனக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி பூஜை பண்ணி உன்னை அலங்கரிக்கணும், வரேன் என்ன கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இது கேட்டதும் என்னடா இது புது புதுசா பிரச்சனையா இருக்கு, இவனை திடீர்னு இந்த மாதிரி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்க, ஒரு வேளை பிரச்சனை பெருசாயிடுமோ அன்னு வந்ததையும் சொல்லிட்டு இருப்பானோ, அடாத்தாய் என் வாயே எனக்கு எதிரியா இருக்கே, நானே அவசரப்பட்டு வாய் விட்டு இப்ப நானே மாட்டிக்கின்னு அந்த விஷயத்த கார்த்திகை சொன்னா கார்த்திக் நல்லா தெளிவா புரிஞ்சுப்பான், இப்ப அஞ்சலி தான் இதெல்லாம் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு ஐயோ இப்ப என்ன பண்றது, கௌதம் கொஞ்சம் ஜென்டில்மேன் சொல்லிக்க மாட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா நம்ம கௌதம் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருங்க. ஏன்னா நம்ம கௌதம் இருந்து அந்த கார்த்தி நடிக்கிறத பார்த்தோம் கௌதம் கோவம் வந்துச்சு. ஆனா கார்த்தி நடிக்கல, இருந்தாலும் கௌதமை பொறுத்த வரைக்கும் நடிகர் தான் நினைச்சுன்னு இருக்காரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை பெருசா வந்து ஓஞ்சி ஒரு பக்கம் தீர்ந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த எஸ்எஸ்கே இருக்காங்க, அவர் வந்து கார்த்திக் ஃபோன் பண்ணா, என்ன கார்த்திக் உங்க ஒன்னும் உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புனா, இதுக்கு தான் கார்த்திக் சொல்றது, உன் மேல நம்பிக்கை இல்லாத கூட நீ எதுக்கு இருக்கணும்னு சொல்லு, கொஞ்சம் கூட உன் மேல நம்பிக்கை இல்லை, தான் தம்பி இப்படி பண்ணிக்க மாட்டான், தான் தம்பி நம்ம மேல உயிரே வச்சுன்னு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமானா உங்க ஒன்னும் திங்க் பண்ணனா அப்படியெல்லாம் திங்க் பண்ணல, தான் தம்பி பண்ணிருப்பான் அவனும் அப்படியே பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னவே தப்பா நினைச்சிட்டானே, அவன் எப்படியா பட்டான்பா, நிறுத்துங்க கொஞ்ச நேரம், எங்க அண்ணன் தம்பி எங்களுக்குள்ள பிரச்சனை, நீங்க யார் இதை வந்து கேட்கறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும், ஆமா கல்யாணம் பண்ணி வச்சேன், என் வாழ்க்கையை நாசமா போக வச்சேன், அவங்க எல்லாம் சேர்ந்து என் வாழ்க்கையை காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு பார்த்தாங்க, ஆனா நீ அஞ்சலி தாச்சானி எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி என் வாழ்க்கை இப்படி பாலும் குழி தள்ளி விட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன் போய் ஏது பண்ணுவேன், நான் எங்கே போய் நிற்குவேன், எங்கள் அண்ணன் வேற பையனை இப்படி புரிஞ்சுனாரே அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாரு ஒரு பக்கம். இதெல்லாம் மாறுமா மாறாதான்னு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.